தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை ஆறு பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி இரவு பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பகல் ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் பகல் ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் விருத்தி ஐம்பத்து மூன்று நாளிகை நாற்பத்தைந்து வினாளிகை. கரணம் வனிசை எட்டு நாளிகை நாற்பத்து மூன்று வினாளிகை. பத்திரை நாற்பத்து ஒரு நாளிகை நான்கு வினாளிகை. அக்கஸ் முப்பது நாளிகை நாற்பத்து மூன்று வினாளிகை. தியாஜியம் நாற்பது நாளிகை பதினைந்து வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை ஏகாதசி திதி. யோகினி கிழக்கு வடக்கு, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு மூன்று நாளிகை நாற்பத்தைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம் தனலாபம், வஸ்திர ஆபரணாதி லாபம், பெண்கள் அனுகூலம். ரிஷபம் தனலாபம், அதிர்ஷ்டம், தொழில் மேன்மை. மிதுனம் தொழில் மேன்மை, குடும்ப பெருமை, தகப்பனார் அனுகூலம். கடகம் தனலாபம், பெண்களால் அனுகூலம். சிம்மம் வாழ்க்கை வசதிகள் மேம்படும் நாள், பெண்களால் அனுகூலம் உடைய நாள். கன்னி பெண்களால் அனுகூலம், உடல் ஆரோக்கியம், திடமனம். துலாம் லாபம், வருமானம், கேட்காமலேயே சில பலன்கள் கிடைக்கும், நற்பலன்கள் நன்மைகள் நடைபெறும் நாள். விருச்சிகம் சந்தோஷம், சுகம், தனலாபம், குரு மற்றும் பெரியோர் தரிசனம். தனுசு உறவினர்களால் அனுகூலம், செல்வாக்கு, சுகவிருத்தி. மகரம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம் உடல் ஆரோக்கியம், தனலாபம், அரசாங்க அனுகூலம். மீனம் மகிழ்ச்சி, தனலாபம், சயன சுகம், பெண்களால் அனுகூலம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள்.
காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்கள் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வளர்பிறை சர்வ ஏகாதசி தினம் ஆகையால் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு, மகாலட்சுமி அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்கள், அனுகூலமான பலன்களை அளிக்கும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.